Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகளில் பாஞ்சராத்திர தீபம் என்ற பெயரில் விஷ்ணு கோயில்களில் கார்த்திகை தீப திருவிழா மூன்று நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இறை வழிபாட்டில் தீபங்களுக்கு எப்போதுமே முக்கியத்துவம் உண்டு. தீபங்களில் பல வகைகள் உள்ளன. தீபம் ஏற்றுவதிலும் பல முறைகள் பின்பற்றப்படுகின்றன. தரையில் வரிசையாக தீபங்கள் ஏற்றுதல், தரையில் கோலம் போட்டு வட்டமாக ஏற்றுதல், சித்திர தீபம், மாலா தீபம், அடுக்கு தீபம், ஆகாச தீபம், ஜல தீபம், நீரில் விளக்குகளை மிதக்க விடுதல், நௌகா தீபம், படகு போன்று செய்து பெரிய தீபமாக ஏற்றி நீரில் மிதக்க விடுதல், கோபுர தீபம், கோயில் கோபுரங்களின் மீது ஏற்றுதல், சர்வ தீபம், இல்லங்களில் முழுவதும் தீபங்கள் ஏற்றுதல். தீபங்கள் பதினாறு வகைப்படும். தூபம், தீபம், அலங்கார தீபம், நாக தீபம், விருக்ஷப தீபம், புருஷாமிருக தீபம், சூல தீபம், கமடதி தீபம் அதாவது ஆமை தீபம், கஜ தீபம் அதாவது யானை தீபம், வியாக்கர தீபம் அதாவது புலி தீபம், சிம்ஹ தீபம், துவஜ தீபம், கொடி தீபம், மயூர மயில் தீபம், பூரண கும்ப தீபம், ஐந்து தட்டு உடையது, நட்சத்திர தீபம், மேரு தீபம். பாஞ்சராத்திர தீபம் என்ற பெயரில் விஷ்ணு கோயில்களில் கார்த்திகை தீபத் திருவிழா மூன்று நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபத்தையொட்டி மூன்று நாள்களும் சொக்கப்பானை எரிக்கும் வழக்கமும் உண்டு. ஒரு முறை கலைமகளுக்கு தெரியாமல் பிரம்மன் யாகம் ஒன்றினை நடத்தினார். அதனால் கோபம் கொண்ட கலைமகள் பிரம்மனின் யாகத்தை அழிக்க ஒரு அரக்கனை ஏவினாள். அரக்கன் யாகத்தை தடுக்க உலகம் முழுவதும் இருள் சூழும்படி செய்தான். இதனால் பிரம்மனின் யாகத்திற்கு தடை ஏற்படும் நிலை ஏற்பட்டது. உடனே பிரம்மன் மகாவிஷ்ணுவை வேண்டினார். மகாவிஷ்ணு ஜோதியாய் ஒளிர்ந்து உலகத்தில் சூழ்ந்த இருளை அகற்றினார். மகாவிஷ்ணு ஒளி கொடுத்த இந்த நிகழ்ச்சி நடந்தது ஒரு கார்த்திகை மாதத்து கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று என்பதால் அதனை கொண்டாடும் வகையில் விளக்கேற்றி வைணவர்கள் கொண்டாடுகிறார்கள்.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.